அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். மக்களே, அனைவருக்கும் வருகின்ற 15/8/2024 சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த சுதந்திர தினத்தை சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடுங்க. நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு வருகின்ற காலம் நல்ல காலமாக அமையும். மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் myv3யோட அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். மக்களே, இப்போ கடந்த 3-4 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா myv3 application வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருந்து தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுருந்தாங்க, பேன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு இஷ்யூ தான் மக்களே. அதனால் ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து எடுத்துட்டாங்க, கம்பெனியே அவ்வளோதான் அப்படின்ட்டு யாரும் தவறுதலாக நினச்சிட வேண்டாம். உடனே அடுத்த நாளே வந்து பார்த்திங்க அப்படின்னா myv3ads.comனு சொல்லிவிட்டு நம்ம குரோமில் டைப் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வெப்சைட்டில் வந்து நம்ம myv3 application வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. மக்களே, நம்ம நிறுவனம் ஓடி போகிற நிறுவனமாக இருந்தால் இந்த ஸ்டெப்பை அவங்க எடுத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது மக்களே. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் புரிஞ்சுக்குங்க. அதாவது தொடர்ந்து நம்ம myv3க்கு வந்து நம்ம நிறுவனத்தில் சார்ந்தவங்க வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளோட IT team வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உடனே இப்போ நீங்கள் வந்து டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். myv3ads.comனு போட்டிங்க அப்படின்னா ஒரு வெப்சைட்ஸ் வரும். அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த அப்ளிகேஷன் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை டெலீட் பண்ணியிருந்தால், அதாவது அன்இன்ஸ்டால் பண்ணியிருந்தால் நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படியே இல்லைனா கூட நம்ம ஒரு இன்னொரு மொபைல் இருந்து எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. மக்களே, எல்லா சோசியல் மீடியாவிலும் வர்ற வீடியோவில் கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். அதாவது இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது மக்களே. அதாவது நம்ம myv3 வந்து இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சம்பவம் எந்த ஒரு நிறுவனத்துக்குமே நடந்தது கிடையாது. ஆனால் நம்ம நிறுவனம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பேக் வேறு மாதிரி இருக்கும் மக்களே. அதனால் மக்கள் யாரும் தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். வெளியில் சொல்கிறத எதையுமே கேட்டு நீங்கள் எதுவும் அஞ்ச வேண்டாம் மக்களே, சரிங்களா? சோசியல் மீடியாக்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன நியூஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அதை பற்றி தான் ஏதாவது பேசணுமே அப்படிங்கிறதுக்கோசம் எதையாவது பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. சில யூடியூபர்ஸ் வந்து வியூஸ் அதிகமாக இருக்கும், அவங்க என்ன தான் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பற்றியுமே பார்க்க வருவாங்க, சரிங்களா? சில யூடியூபர் வந்து இதை நம்ம myv3 நிறுவனம், ஏன்பா நீங்கள் myv3 search பண்ணாலே ஏகப்பட்ட சேனல்ஸ் வருது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எது வேணுமாலும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் மக்கள் யாரும் நீங்கள் பயப்பட வேண்டாம்.
சரிங்களா? கம்பேக் நம்ம md sir வெளியே வந்து கம்பேக் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் மக்கள் எல்லாருமே தைரியமாக இருங்க. வருகின்ற சுதந்திர தினத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இன்னும் ஓரிரு வாரங்களில் கண்டிப்பாக md சாருக்கு வந்து பெயில் டேட்டு சொல்லிடுவாங்க. மோஸ்ட்லி இந்த வாரம் இல்லைனா அடுத்த வாரம் வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு மக்களே. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக md sir வந்தோடனே நம்ம நிறுவனம் வேறு லெவலில் நடக்கும். யாரும் பயப்பட வேணாம் மக்களே, பயப்படவே பயப்படாதீங்க. வெளியில் சொல்கிறதெல்லாம் கண்டு எதுவுமே தயவு செஞ்சு உங்கள் மனசுக்குள்ளே போட்டுவிட்டு அது பயந்துக்கிட்டு இருக்காதீங்க. நம்மளோட நிறுவனம் ஓடி போகிற நிறுவனம் கிடையாது மக்களே. மறுபடியும் சொன்னால் நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் மக்களே. ஏன்னா இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் வந்து பெருசாக பேசக்கூடியது என்னென்னா, myv3 அப்ளிகேஷனே ப்ளே ஸ்டோர்லேருந்து எடுத்துட்டாங்க, அவ்வளோதான் கம்பெனி திவால் அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக நிச்சயமாக சர்வ சத்தியமாக நம்ம நிறுவனம் மீண்டும் மீண்டும் செயல்படும். இதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது மக்களே. தயவு செஞ்சு யாருமே பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம் மக்களே.